om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வரப்போகுதுன்றத உனக்கு உணர்த்துவதற்காகவும் நீ சந்தோஷமான வாழ்க்கையை இன்பமாக மகிழ்ச்சியாக தொடங்க போறன்ற உனக்கு ஒரு நல்ல தொடக்கத்தை தொடங்கி வைப்பதற்காகவும் தான் இந்த முருகப்பெருமான் என்னுடைய நெற்றியை தொட சொன்னேன். நாளைக்கே உன் வாழ்க்கையில எல்லாமே சரியாகி நீ சந்தோஷமாக வாழும்படி உனக்காக நீ ஆசைப்பட்டதையும் எதிர்பார்த்ததையும் உன் கைகளில் ஒப்படைக்க வந்திருக்கேன். எப்போதுமே என் வாழ்க்கையில கஷ்டங்கள் மட்டுமே எனக்கு பரிசாக கிடைக்குது. தினமும் எதை செஞ்சாலும் தோல்வி மட்டுமே என் வாழ்க்கையில இருக்குதுன்னு நீ வருத்தப்பட்டதை பார்த்துட்டு தான் உன் வருத்தங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஒரு முடிவு கட்டும் விதமாக உனக்கான நல்லதை நடத்தி வச்சு நீ ஆசைப்பட்டதை உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த murugan உன்னை தேடி ஓடி வந்தேன். வாழ்க்கையை வாழவே பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய நீ ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். இனி வாழவே முடியாது, நம்ம வாழ்க்கையில நாளைக்கு என்ன செய்ய போறோம், எப்படி சாப்பிட போறோம், எப்படி வாழ்க்கையை வாழ போறோம், என்ன செஞ்சு பிரச்சனையை சமாளிக்க போறோம்னு தெரியாம புரியாம எவ்வளவோ கஷ்டப்பட்டவங்களா இன்னைக்கு வாழ்க்கையில நல்ல நிலைமையில இருக்கும்போது உன்னால முடியாதா என்ன? அந்த அளவுக்கு எந்த பெரிய பிரச்சனையையும் நான் உனக்கு கொடுக்கல. யாருமே வாழ முடியாத வாழ்க்கையை ஒன்றும் நீ வாழவில்லை என் செல்வமே. அனைத்தையும் உனக்காக சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமுள்ளதாக ஆக்கி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan நானே இருக்கும்போது வேறென்ன உனக்கு வேண்டும்? எப்போதுமே ஒருத்தர் எவ்வளவு உனக்கு நெருக்கமான உறவா இருந்தாலும் சொந்தமா இருந்தாலும் அவங்க உனக்கு எல்லா வகையிலும் எல்லா சூழ்நிலையிலும் உதவி செய்யறவங்களா உன் கூடவே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனாலதான் எப்பவும் யாரையும் எதிர்பார்க்காம உனக்கு நீயே எல்லாமுமாக, உனக்கு நீயே ஆதரவும் தைரியமும் சொல்லக்கூடிய ஆளாக, தைரியமான துணிவாக இருந்துக்கோன்னு சொல்றேன். ஒரு மனிதர் அடுத்தவனை பத்தி உன்கிட்ட வந்து குறை சொல்றானா, கண்டிப்பா நீ போன பிறகு உன் மேலையும் பொறாமப்பட்டோ வைத்தறிச்சல் பட்டோ உன்னை பத்தி இன்னொருத்தர்கிட்ட கண்டிப்பா பேசுவாங்க. இப்படி யார் உன்னிடம் வந்து அடுத்தவங்களை பத்தி என்ன குறை சொன்னாலும் நீ ஒருபோதும் அவர்களிடம் பேச்சு வச்சுக்காத. முடிஞ்ச அளவுக்கு எச்சரிக்கையாக இருந்து கொண்டே அவர்களை விட்டு விலகிவிட தயாராகு. வாழ்க்கையை பார்த்து நொந்து போகாம வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை எல்லாம் ஒரு படிப்பினையா அனுபவமா எடுத்துக்கோ.
உன் வாழ்வில் எப்போதும் உயர்வதையும் ஜெயிப்பதையும் மட்டும் உனக்கான குறிக்கோளாக நீ வச்சுக்கிட்டினா கண்டிப்பா இந்த உலகத்துல உன்னால சாதிக்க முடியும். உன் மனசுல ஏக்கங்கள் ஏராளமா இருக்கு, ஏமாற்றங்களும் தாராளமா இருக்குன்னு எனக்கு தெரியும். இந்த ஏக்கங்களையும் ஏமாற்றங்களையும் முடிவுக்கு கொண்டு வந்து நீ சந்தோஷமா சிறப்பா மகிழ்ச்சியா வாழும்படி இந்த murugan செய்ய போறேன். எதற்காகவும் சலிக்காம, எதை பார்த்தும் சளைச்சு போகாம எல்லாத்தையும் தைரியமாக எதிர்கொள்ள தயாராக இருந்தீனா, சிரிச்சுக்கிட்டே எல்லாமே சரியாகுன்ற நம்பிக்கையோட கடந்து போனீனா அனைத்தையும் உனக்காக உன் சார்புல இந்த murugan நான் சரி செய்வேன். எப்போதும் எல்லா நாளும் எல்லாமே சரியாயிருன்ற நம்பிக்கையோடு நீ வாழ்க்கையை தொடங்கணும் என் செல்வமே. ஒவ்வொரு நாள் காலையில முழிக்கும் போதும் இன்னைக்கு நாள் நல்ல நாளாக இருக்கும், இன்னைக்கு என் வாழ்க்கையில நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையோடு கண் முழிச்சினா அந்த நாள் நிச்சயமா உனக்கு நல்ல நாளாக இருக்கும்படியும் நல்ல விஷயங்களே உன் வாழ்க்கையில நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்வேன். சில விஷயங்கள் வாழ்க்கையில சரியாகாது, சில விஷயங்கள் மாறாது. எது மாறலைனாலும் அதை சமாளிக்க முடியுன்ற தன்னம்பிக்கையோடு இரு. வீசப்படும் கற்களை விட பேசப்படும் சொற்கள் மீது நீ நிதானமாக இருக்கணும். ஏன்னா கல்லு உயிரை தான் கொல்லும், ஆனா சொல்லு உயிரோட ஒரு ஆளை கொல்லும். ஒவ்வொரு நாளும் மனிதன் அடுத்தவங்க பேசுனதை நினைச்சு பார்க்க கூடியவனா வாழ்க்கையில நடந்த கஷ்டங்களை நினைச்சு வருத்தப்படக்கூடியவர்களாகத்தானே இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது யார் மனதையும் கஷ்டப்படுத்தும் விதமாக நீ பேசவோ நடந்து கொள்ளவோ கூடாது. வாழ்க்கையில ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் உனக்கு நடந்தாலும் அல்லது உன் மனதை கஷ்டப்படுத்தும் விதத்தில் நடந்தாலோ நீ அதுக்கு நன்றி சொல்ல பழகு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு தேவையான நல்ல விஷயங்களை உனக்கு படிகளாக அமைச்சு கொடுக்கும். எந்த உயரத்தையும் உன்னால எட்டி பிடிக்க முடியும்ன்ற நம்பிக்கையோடு நீ செயல்படும் போது எல்லா வெற்றிகளையும் பெற்று உன் வாழ்க்கையில உயர முடியும். கதறி அழவும் முடியாம கண்ணீரை அடக்கவும் முடியாம கலங்கியபடி எல்லாரும் என்னைக்காவது ஒரு நாள் வீதியில நடந்து போயிருக்க தான் செய்வாங்க. உன் வாழ்க்கையிலையும் அப்படி நீ எதையும் யார்கிட்டையும் சொல்ல முடியாம கலங்கின கண்ணீரோட கடை வீதிகளில் நடந்து போயிருக்கிறாய் தானே. யாருமே அப்படி வாழ்க்கையை வாழாம இருக்க முடியாது. எல்லார் வாழ்க்கையிலுமே வாழ்நாள்ல என்னைக்காவது ஒரு நாள் அப்படி ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். ஆனா அப்படி பிரச்சனை வரும்போதுதான் நீ இன்னும் தைரியமாகவும் துணிவாகவும் இருக்கணும். இந்த murugan உனக்கு துணையா இருக்கேன்ற நம்பிக்கையோட நாம நினைச்சது போல நம்ம வாழ்க்கையை வாழுவோம்னு நீ உறுதியாக வைராகியமாக இருக்கணும். இந்த murugan கண்டிப்பா உன் ஆசைகளையும் விருப்பங்களையும் நிறைவேற்றி நேர்மையா வாழக்கூடிய உனக்காகவே எல்லா நன்மைகளையும் செஞ்சு தருவேன். திருடாம பொய் சொல்லாம அடுத்தவங்களை ஏமாத்தாம நேர்மையாக வாழ்பவர்களின் வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் வரவே மாட்டேங்குதே. நானும் இப்படிதானே எல்லாருக்கும் உண்மையா இருக்கனே நீ யோசிக்காத. எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். எப்போதும் எல்லாவற்றையும் உனக்கு சரி செய்யவும் உன்னை சந்தோஷப்படுத்தவும் நான் இருக்கிறேன் என் செல்வமே. உன்கிட்ட சொன்னா என் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்னு உன்கிட்ட வந்து சொன்னேன்னு யாராவது அவங்க கவலையை வந்து உன்கிட்ட சொன்னாங்கன்னா நீ கொஞ்சம் ஆறுதல் சொல்ல பழகு. அவங்க அதிகபட்சமா உன்கிட்ட உதவி கேட்டு கூட வந்திருக்க மாட்டாங்க, உன்கிட்ட ஆறுதல் கேட்டு கூட வந்திருக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ அவங்களுடைய நலம் விரும்பியாக அவர்களுக்கு தோணி இருக்கலாம். உன்கிட்ட சொன்னா அவங்க மன பாரம் குறைஞ்சு அது கொஞ்சம் சரியாகிறது போல ஒரு உணர்வு இருக்கலாம். அதனால யாராவது அப்படி உன்கிட்ட வந்து ஒரு கஷ்டத்தை சொன்னாங்கன்னா நீ அமைதியாக அதை கேட்டுக்கொள்ளவாவது தயாராக இருந்துக்கோ என் தங்கமே. அதே போல யாருடைய வாழ்க்கையிலாவது ஏதாவது நல்ல விஷயம் நடந்தா உன்கிட்ட சொன்னா நீ சந்தோஷப்படுவேன்னு தான் சொல்றேன்னு வந்து அந்த மகிழ்ச்சியை உன்னிடம் பகிர்ந்து கொள்ளும் போது நீ எந்த அளவுக்கு நல்ல மனசு உள்ள பிள்ளைன்றதை நீயே புரிஞ்சுக்கலாம். ஏன்னா எல்லாரும் எல்லார்கிட்டையும் போய் எல்லாத்தையும் சொல்ல மாட்டாங்க. சில பேர்கிட்ட ஒரு சாதாரணமா நான் இதை வாங்குறேன் வாங்க போறேன்னு சொன்னா கூட அது அவர்களுக்கு தடையாக வரும் அளவுக்கு பொறாம பிடிச்சவங்களும் போட்டியா நினைக்கிறவங்களும் இந்த உலகில் அதிகமாக இருக்கும்போது நடந்த நல்ல விஷயத்தை சொன்னா நீ சந்தோஷப்படுவன்னு மகிழ்ச்சியை உன்னிடம் பகிர்ந்து கொள்ள வரும் அளவுக்கு நீ நல்ல பிள்ளையாக இருக்கிறங்கிறதே ரொம்ப நல்ல விஷயம் அல்லவா? எப்போதும் நீ வறுமையில இருக்கும்போது உன்னை வான்னு சொல்லாத உறவு நீ நல்லா வாழும்போது வாசல் வரைக்கும் வந்து வரவேற்கிறாங்கன்னா நீ அவங்க வீட்டுக்கே போகாம இருப்பதுதான் உனக்கு நல்லது. ஏன்னா மரியாதைங்கிறது உன் மனசுக்கு வரணுமே தவிர உன்கிட்ட இருக்க பணத்துக்காக வரக்கூடாது. எப்போதும் உன்னை மதிக்கக்கூடிய, எப்போதும் உனக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய மனிதர்களை மட்டும் நீ உன் கைவசம் வச்சுக்கோ. ஆசை இருக்கிற வரைக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை நிம்மதியாக வாழ முடியாது. ஏன்னா ஆசை குழங்கிறது ஒரு ஓட்ட குடம் போலதான். ஓட்ட குடத்தில் எவ்வளவு தண்ணீர் ஊற்றினாலும் அது நிறையாதல்லவா? அதே போலதான் உன் மனசுல நீ எப்போதும் ஏதாவது ஒரு கவலையை வச்சுக்கிட்டே இருந்தாலும், தேவையையும் ஆசையும் வச்சுக்கிட்டே இருந்தாலும் அதை அடையிற வரைக்கும் உனக்கு நிம்மதி இருக்காது. எப்போதும் மனசுக்குள்ள அன்பை விதையாக போட்டு வை. எல்லா விதையும் அது போட்ட விதையாதானே மறந்து நிற்கும். உதாரணத்துக்கு நீ நெல்லு போட்டினா அரிசி விளையும், வேற ஏதாவது கீரை போட்டினா கீரை விளையும், பருப்பு போட்டினா பருப்பு விளையும். அதே போல அன்பை உன் மனசுக்குள்ள விதையாக போட்டு வைக்கும்போது உன்கிட்ட அன்பாக பேசக்கூடிய நாலு நல்ல மனிதர்கள் உன்னை நோக்கி வருவாங்க.
தேவையில்லாம வம்பு வழக்கு விதண்டாவாதம் வீண் பிடிவாதம்னு போனீனா அதுதான் உன் வாழ்க்கையில பிரச்சனையாக வந்து நிற்கும். அதனால எது தேவையோ அதை மட்டும் செய்ய பழகு. தேவையற்ற விஷயங்களையும் தேவையற்ற மனிதர்களையும் நோக்கி நீ போகாதே. நீ மகிழ்ச்சியா வாழ்றதுக்கு 1000 வழிகள் இருக்கு. ஆனா வாழ்க்கையில கவலை இல்லாம வாழணும்னா அதுக்கு 3 வழிதான் இருக்கு. என்ன நடந்தாலும் நடக்கிறது நடக்கட்டும், வர்றது வரட்டும், போவது போகட்டும்னு அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள தயாராகு. பயணம் செய்யும் போது கூட்ட நெரிசல்ல சில்லறை உன் கைகள்ல இருந்து தவறி விழுந்துருச்சுன்னா அதை கீழே குனிஞ்சு எடுக்க முடியாத சிரமமாக இருக்கும்னு அந்த சில்லறை போனா போகுதுன்னு நீ விட்டு விடுவாயல்லவா? அதே போலதான் கூட்ட நெரிசலில் எப்படி தவற விட்ட சில்லறையை எடுக்க விட்டு விடுவாயோ அதே போல கூட்டமாக இருக்கும் இந்த மனித உறவுகளுக்கிடையே சில சில்லறைத்தனமான மனிதர்களும் இருக்கதான் செய்வாங்க. உனக்கு கெடுதல் நினைப்பவர்களாக, உன்னை முன்னால விட்டு பின்னால பேசக்கூடியவர்களாக, சுயநலவாதிகளாக, புரளி பேசுபவர்களாக இருக்கும் சில சில்லறை மனிதர்களையும் நீ கண்டுக்காம விட்டுட்டு கடந்து போக தயாராகு. சிரமப்பட்டு அவங்கள உன் கூட வச்சுக்கணுன்ற எந்த அவசியமும் உனக்கு இல்லை என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா நீ தோக்கும்படி உன்னை விட்டு வைக்க மாட்டேன். உன் கூட இருக்கிறவங்க உன் உணர்வுகளை மதிக்க தெரியாதவர்களாக, நீ அழுதாலும் சிரிச்சாலும் அதை பத்தி கவலைப்படாதவர்களாக இருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகும் நீ அவர்களுக்காக எதுவும் செய்யணுன்ற அவசியம் இல்லை. உண்மையிலேயே உன்னுடைய உணர்வுகளை மதிக்க தெரிந்த மனிதர்களையும் உனக்கு அன்பையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடிய மனிதர்களையும் மட்டும் உன் கூட வச்சுக்கோ. அவங்களுக்காக நீ என்ன வேணாலும் செய்யு. ஆனா உன்ன நினைக்காத, உனக்காக யோசிக்காத, உனக்கு நல்லது செய்யாத, உனக்கு ஆதரவா இருக்காத, உனக்கு அன்பை கொடுக்காத மனிதர்களை நீயும் யோசிக்க கூட வேண்டாம் என் செல்வமே. உன்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம உனக்கு அன்பையும் பாசத்தையும் கொடுக்கக்கூடிய உறவுகள் யாராவது இருந்தாங்க, ஒரு நல்ல பழக்கமா நட்பா யாராவது இருந்தாங்கன்னா வாழ்நாள் முழுவதும் நீ அவர்களை இழந்து விடாதே. எப்போதும் உண்மையான அன்போடும் பாசத்தோடும் இருந்துவிடு. எல்லா பக்கமும் சொந்தக்காரங்க இருந்தும் கூட எல்லார்கிட்டையும் ஒரே பிரச்சனையா இருக்கும்போது அதை நினைச்சு வருத்தப்பட்டு வாழ்க்கையை வெறுக்க வேண்டாம். யார் உனக்கு துணையா இருந்தாலும் இல்லாட்டியும், யார் உனக்கு ஆதரவாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும், இந்த murugan என்றும் என்றென்றும் உனக்கு துணையாக ஆதரவாக ஆறுதலாக இருப்பேன் என் செல்வமே.
என்னதான் நியாயம் உன் பக்கம் இருந்தாலும் கூட உன்னை புரிஞ்சுக்காம உன்கிட்ட சண்டை போடுறவங்களையும் உன்னை எதிர்த்து பேசுபவர்களையும் வாதிடுபவர்களையும் நீ அமைதியாக கடந்து போய்விடு. அதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது எந்த பிரச்சனையும் உன் வாழ்க்கையில வர அனுமதிக்க மாட்டேன். கண்டிப்பா அனைத்தையும் கடந்து நீ நிம்மதியாக வாழ்வதற்கு நான் உனக்கு துணையாக இருப்பேன். அன்பு வச்சவங்களுக்கெல்லாம் எப்போதுமே ரெண்டே ரெண்டு பிரச்சனைகள் வந்து சேர்ந்தே தீரும். ஒன்று, அன்பு வச்சவங்களுடைய பிரிவு. அப்படி இல்லாட்டி அவர்களை பற்றிய நினைவுகள் உன்னை வருத்தும். எப்போதும் யார் பிரிஞ்சு போனாலும் அதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம, அதை நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம, எல்லாமே ஏதோ காரணத்தோடு தான் நடக்குதுன்னு புரிஞ்சு அதை ஏற்றுக்கொள்ள பழகு. வெற்றி பெறுபவர்கள் மட்டுமே வீரர்கள்னு அர்த்தம் இல்லை. வாழ்க்கையில ஒவ்வொரு முறை நீ தடுமாறி விழுகும் போதும் மறுபடியும் எழுந்து நின்று நம்பிக்கையோடு வாழ்க்கை வாழ முடிகிறவன் தான் ஒரு வீரனாக இருப்பான். அதுதான் வீரத்துக்கு அடையாளம். நீ எப்போதும் தைரியமா இரு. இந்த காலத்துல முன்பின் தெரியாதவங்க கூட முதுகுல குத்துறதில்ல. முகமறிந்த உறவுகள் தான் அதிக முதுகில் குத்தக்கூடியவர்களாக இருக்காங்க. என் அன்பு பிள்ளையான நீ தினமும் அழுகுவதையும் கவலைப்படுவதையும் பார்த்துட்டு தான் உன்னை காப்பாத்துறதுக்காக நான் ஓடோடி வந்திருக்கேன். உன்னால சில விஷயங்களை மறக்கவும் முடியாம, சில விஷயங்களை கடந்து வரவும் முடியாம நீ வேதனை அடைவது எனக்கு தெரியும். உனக்கான நிம்மதியை தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே என் செல்வமே. எல்லா துன்பங்களையும் துரத்தி அடிச்சு என் துணையோடு நீ வாழ்வில் வெற்றி பெற்று ஜெயிக்கும்படி உன் அப்பன் murugan அருள் செய்வேன். நீ எப்போதும் அமைதியாக இருக்க பழகு. உன்னுடைய சூழ்நிலைகள் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ எப்போதும் அமைதியாக இருக்கணும்னு நினைச்சினா அதை நீ தான் உன் மனசுக்குள்ள இருந்து கொண்டு வரணுமே தவிர மற்றவங்க வந்து உனக்கு அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்க முடியாது. எப்போதும் அமைதியாக மன நிம்மதியோடு வாழ பழகு. கண்டிப்பா உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கான நல்லது நடக்கும்படியும் உன் அப்பன் murugan செய்ய போறேன். என் நெற்றியை தொட்டதின் பலனாக உன் வாழ்க்கை முழுவதிலும் நீ வெற்றி அடைஞ்சு எல்லா காரியங்களையும் நீ நினைச்சது போலவே சாதிக்க போற. உனக்கான வெற்றிகளையே மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக உன் கைகள்ல நான் ஒப்படைக்க வந்துட்டேன் என் செல்வமே.